E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். இந்த பர்டிகுலர் கொஸ்டினை நீங்கள் ஆக்சுவலாக இந்த ஆன்சரை நீங்கள் ஒரு ரெண்டு தடவைக்கு மேலே பார்க்குறது நான் ரொம்ப சஜஸ்ட் பண்ணுவேன். ஒரு நல்ல கொஸ்டின். இந்த கொஸ்டின்லேருந்து உங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஸ்டினுக்கு போகலாம் வாங்க. இந்த கொஸ்டின் யார் கேட்டிருக்காருன்னா ஸ்ரீதர் ஸ்ரீதர கோபாலன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. Good morning sir, interested to create to generate three crores after twenty years, please advise. So அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நம்ம இப்போ இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவர் கேட்டிருக்கிறது வந்து என்னென்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இன்னிலேருந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் அவர் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்ன்னு வச்சுக்கலாமே, அந்த ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் வந்து ஒரு மூணு கோடி ரூபா ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாரு. இருபது வருஷம் கொடுக்குறாரு டைம். ஸோ அந்த இருபது வருஷத்தில் இப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் டைமில் இருக்குன்னா நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணால் சூஸ் பண்ணலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு உள்ள டேட்டாவை எடுத்து அந்த டேட்டாலேருந்து I am going to give you various options. So first நான் கொடுக்குற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃபான ஆப்ஷன். அது வந்து பார்த்தீங்கன்னா bank fixed deposit or bank savings bank அக்கௌண்ட்னே வச்சுக்கலாமே. ரொம்ப சிம்பிளாக போட்டுக்கலாம், savings bank account. So savings bank அக்கௌண்ட்டுக்கு நான் அசியூம் பண்ணியிருக்க ரேட் வந்து ஃபோர் பர்சன்ட். உடனே நீங்கள் சொல்லாதீங்க ஈக்விட்டி சேவிங்ஸ் பேங்க் ஈக்விட்டாஸ் பேங்க்கில் ஜாஸ்தி கொடுக்குறாங்க, லைக் ஏன்னோ ஐ மீன் ஜனா பேங்க்கில் கூட கொடுக்குறாங்கன்னா சொல்லாதீங்க. நான் சொல்கிறது ஒரு எஸ்பிஐ மாதிரி போய்க்கலாமே, எஸ்பிஐ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஃபோர் பர்சன்ட் கொடுக்குறாங்க சேவிங்ஸ் பேங்க் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஆப்ஷன் நான் சொல்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்னு வச்சுக்கலாம், ஒரு ஆறு பர்சன்ட் வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரிலாம் வரும். ஏன்னா நீங்கள் வந்து த்ரீ க்ரோர் கார்பஸ்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டேக்ஸ் பே பண்ணாமல் இருக்க முடியாது. நான் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் அசியூம் பண்ணிக்கிறேன். இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் கூட எடுத்தீங்கன்னா கூட டேக்ஸ் ஃப்ரீ கேரண்டி ரிட்டர்ன்ஸ் எடுத்தீங்கன்னா அது ஒரு ஆறு பர்சன்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது டுவெண்ட்டி இயர் டைம் ஃப்ரேமில். ஸோ அது ஒரு சிக்ஸ் பர்சன்ட் எடுத்துக்கலாம், அது ஒரு ப்ராடக்ட். ஸோ இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னாக்க, நீங்கள் இந்த மூணு கோடியை எப்படி வேணாலும் ஜென்ரேட் பண்ணலாம். Like you know I mean savings bank வழியாகவும் சார்ஜ் பண்ணலாம், ஃபிக்ஸட் டெபாசிட் வழியாகவும் பண்ணலாம், ஏன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வழியாகவும் பண்ணலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் அதுக்கும் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஆறு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன் கொடுக்க போகிறேன். இல்லைனா வந்து ஆறு கூட வேண்டாம், ஒரு அஞ்சு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன் வச்சுக்கலாம். ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட், இல்லைனா ஒரு மல்டி அசெட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட்னா ஒன்லி ரெண்டே ரெண்டு அசெட் கிளாஸ் தான், ஈக்விட்டி அண்ட் டெட்டு. மல்டி அசெட்னா ஈக்விட்டி இருக்கும், கோல்டு இருக்கும், டெட் இருக்கும். ஸோ மூணுமே இருக்கும். ஸோ நான் அதுக்கு நான் அசியூம் பண்ணுறது வந்து எப்படின்னா ஒரு டென் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் ஷார்ட் டேர்முக்கு நான் அசியூம் பண்ணல. நான் அசியூம் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி இயர் டைம் பீரியடுக்கு ஒரு கம்பவுண்டிங் ரேட்டில் வந்து பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க, இல்லை சார் என்னால் கொஞ்சம் ரிஸ்க்கெல்லாம் எடுக்க முடியாது, எனக்கு வந்து கொஞ்சம் வந்து லார்ஜ் அண்ட் மிட் கம்பெனிஸ், அதாவது இந்தியாவில் உள்ள டாப் டூ ஃபிஃப்டி கம்பெனிஸில் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் வரும். ஏன்னா it's a combination of large cap and combination of mid கேப்பாக இருக்கிறதுனால ஒரு டுவெல் பர்சன்ட் அசியூம் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து ஒரு பியூர் மிட் கேப், மிட் கேப்னா என்ன, hundred and one to two fifty இந்த டைம் ஃப்ரேமில் ஒரு two I mean twenty years பார்க்கும்போது ஒரு fourteen percent based on the past track record of twenty இயர்ஸ்க்கு வந்து நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஸ்மால் கேப் வந்து நான் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் அசியூம் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ புதுசாக ஒரு செக்மெண்ட் கொண்டு வரேன். அந்த செக்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தீமேட்டிக்னு சொல்லலாம், இல்லைன்னா மைக்ரோ கேப்னு சொல்லலாம். மைக்ரோ கேப்னா என்னன்னாக்க அதாவது ஸ்மால் கேப்பை விட இன்னும் வந்து அடுத்த அடுத்த செட், அதாவது டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் கிடையாது, ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன் அண்ட் அபோன்னு கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டீன் பர்சன்ட் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எயிட்டீன் பர்சன்ட்னா ஒரு ஒன்றரை வட்டி. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஆப்ஷன் இருக்கும்போது நீங்கள் மூணு கோடியை எப்படி ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு சமயம் உங்களால் single shot one shot investment பண்ண முடியும்னாக்க ஒரு டேபிள் மாதிரி போட்டிருக்கேன். அந்த டேபிள் வந்து எக்கனாமிக் இடி டைம்ஸ் இதில் வந்து காமிப்பாங்க, நீங்கள் பாருங்கள். ஸோ நீங்கள் சிங்கிள் ஷாட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா சேவிங்ஸ் பேங்க் பொறுத்த அளவுக்கு நீங்கள் போட வேண்டிய அமௌண்ட் வந்து ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து அதுவே மூணு கோடியாக வந்துடும். கிட்டத்தட்ட you will make like at the percent of four percent compounding போட்டால் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை சார், நான் அது வந்து நார்மல் எஸ்ஐபி மெத்தடில் போடணும், அதாவது பேங்க் சேவிங்ஸ் பேங்க்லேயே ஒரு நார்மல் எஸ்ஐபியில் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் மாதம் போடக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபா போடுவீங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு நீங்கள் போட்டிருக்கக்கூடிய எஸ்ஐபி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் போட்டிருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ க்ரோர்ஸ் வரும். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். இல்லை சார், என்னால் வந்து இப்போ ஒரு சின்ன அமௌண்ட்டில் ஸ்டார்ட் பண்ண முடியும், மாதம் மாதம் வந்து இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை, நான் மாதம் மாதம் கிடையாது, வருஷத்துக்கு ஒரு தடவை என்னால் ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட் வந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபா போடணும். சேவிங்ஸ் பேங்காக இருந்தால் fifty three thousand per month போடணும். Fifty three thousand per month போட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஐயாயிரத்தி இரநூறு அந்த மாதிரி ஆட் பண்ணிங்கனாக்க நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம். ஸோ முன்னாடி பாருங்கள், நான் முதல்ல என்ன சொன்னேன், நீங்கள் நார்மல் எஸ்ஐபி போட்டால் ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் போட்டிருப்பீங்க. ஆனால் இதே ஸ்டெப் அப் எஸ்ஐபியில் போட்டிங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சமாக கம்மியாகுது. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதே இது வந்து எண்ட் வேல்யூ அதே தான், த்ரீ க்ரோர்ஸு ஒரு ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கிடைக்கும். இதே வந்து நீங்கள் வந்து ஒரு டென் பர்சன்ட் உங்களால் போட முடியும், ஸ்டெப் அப் எஸ்ஐபியில் டென் பர்சன்ட் போட முடியும்னா இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா, கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூறுரூவா சில்லற. அந்த இமேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தெரியும் எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது உங்களுக்கு க்ளீனாக தெரியும். அப்படி பார்த்தா நீங்கள் இருபது வருஷத்துக்கு நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட் வந்து வெறும் எழுபத்தி ஏழு லட்சம் ஆறு எழுபத்தெட்டு லட்சம் தான் நீங்கள் போட போகிறீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லைக் ஏன்னோ அந்த ஒரு போனஸ்ன்னு சொல்லலாம், அதனுடைய வளர்ச்சின்னு சொல்லலாம், இல்லைன்னா க்ரோத்துன்னு சொல்லலாம். இதெல்லாம் சொன்னீங்கன்னா அது இரண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் வரும், கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தாறு பர்சன்ட்.
ஸோ ஒரு சேவிங்ஸ் பேங்க்கில் போட்டால் கூட உங்களால் வந்து மூணு கோடி ரூபா பண்ண முடியும். இதில் என்னென்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா டிசிப்ளின் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கன்சிஸ்டன்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு கோலை ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த கோலை கண்டினியூ பண்ணணும். சார் என்ன சார் நீங்கள் சொல்கிற அமௌண்ட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே, நான் வந்து கொஞ்சம் என்னால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டுக்கு போகிறீங்கன்னா அடுத்த காலத்தில் உள்ள வேல்யூஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளவு வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணி போடலாம் அப்படிங்கிறது தெரியும். இதே வந்து நீங்கள் வந்து ஒரு பேஃப் பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டில் போடுறதா இருந்ததுன்னா சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதா இருந்தால் இன்றைக்கி நீங்கள் நாற்பத்தஞ்சு லட்சம், கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு லட்சம், forty four point six lakhs நீங்கள் போட்டிங்கன்னா உங்களால் மூணு கோடி ரூபா கொண்டு வர முடியும். நம்ம தான் வந்து ஒரு சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது இல்லை, நம்ம தான் எஸ்ஐபி தான் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் நார்மல் எஸ்ஐபி பண்ணணும்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், forty one thousand five hundred நீங்கள் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அதே கோலை ஒரு டென் பர்சன்ட் ரிட்டர்னில் உங்களால் த்ரீ க்ரோஸ் கொண்டு வர முடியும். இல்லை சார் என்னால் வந்து அந்த அளவுக்கு என்னால் போட முடியாது, என்னால் ஸ்டெப் அப் எஸ்ஐபி பண்ண முடியும் அப்படின்னீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா வெறும் இருபத்தொம்போதாயிரம், வெறும் இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறுவா கிட்ட போட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இதே மூணு கோடியே கொண்டு வர முடியும். இல்லை இல்லை என்னால் பண்ண முடியாது, என்னால் டென் பர்சன்ட் என்னால் பண்ண முடியும்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபா, பதினேழாயிரத்தி எண்ணூறுன்னு சொல்லுவேன், செவன்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல போட்டிங்கன்னா பண்ண முடியும். சார் என்னால் வந்து ஸ்மால் கேப்பில் போட முடியும், என்னால் நிறைய அக்ரெசிவான இன்வெஸ்டர், என்னால் ஸ்மால் கேப்பில் தான் போட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஒரு ஸ்டெப்பப் போட நீங்கள் போட்டிங்கன்னா ஆஃப்டர் ஆல் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். ஸோ இது ஃபஸ்ட் இயரில் நீங்கள் ஒரு பன்னெண்டாயிரம், நெக்ஸ்ட் இயரில் வந்து பதிமூணாயிரத்தி இரநூறு அந்த மாதிரி போட்டு நீங்கள் வருஷம் வருஷம் டென் டென் பர்சன்டாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய total amount for next twenty years பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒம்பது லட்சம். நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு? இருபத்தொம்போது லட்சம். அந்த இருபத்தொம்போது லட்சம் வந்து மூணு கோடியாக கிட்டத்தட்ட ஒரு டென் டைம்ஸ் வந்து மல்டிப்ளை ஆகும். ஸோ இதுதான் வந்து power of compounding. Unfortunately mutual fund பொறுத்தளவுக்கு, ஈக்விட்டி மார்க்கெட் பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அது க்ரோ ஆகும்போது ஒரு பர்டிகுலர் லெவல் வந்தோன்னா அதை கட் பண்ணி அதை எடுத்துடுறோம். எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு வாங்குறோம், ஒரு கார் வாங்குறோம், இல்லைன்னா ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காக பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணும்போது டக் டக்குன்னு எடுத்துடுறோம். நீங்கள் அதை எடுக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் மாதிரி ஒரு கோல், அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்க்கு எனக்கு ஒரு மூணு கோடி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆஸ் லோ ஆஸ் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி உங்களால் பன்னெண்டாயிரம் கூட வேண்டாம் அப்படின்னீங்கன்னா ஒரு ஒம்பதாயிரம் கூட உங்களால் சேவ் பண்ண முடியும் பர் மந்த். ஆனால் இந்த ஒம்பதாயிரத்தை கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஃபோக்கஸ்டாக நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு ஒரு டென் டென் பர்சன்ட், அதாவது பத்து பர்சன்ட் வந்து ஸ்டெப் அப் எஸ்ஐபி மாதிரி பண்ணிங்கனாக்க ஒரு தீமேட்டிக் ஃபண்டு அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் த்ரீ க்ரோஸ் வர முடியும். ஸோ இந்த கேள்வி என்னை பொறுத்தளவுக்கு ஸ்ரீதர் ஸ்ரீதர் கோபாலன் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கேள்வி. இதை வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் காமிக்கிற இந்த பர்டிகுலர் டேபிளை ஒரு தடவை பாருங்கள். ஸோ கமெண்ட் செக்ஷனில் உடனே போடாதீங்க, இது ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி அப்படியே ஏறிக்கிட்டே போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி மேலே போய்கிட்டே இருக்காது.
மார்க்கெட்டுங்கிறது ஒரு இசிஜி கிராஃப் மாதிரி தான். மேலே போகும், கீழே போகும், மேலே போகும், கீழே போகும், மேலே போகும், கீழே போகும். ஆனால் ஓவர் பீரியட் ஆஃப் டுவெண்ட்டி இயர்ஸுங்கிறது ஒரு நல்ல டைம் டியூரேஷன். இந்த டுவெண்ட்டி இயர் டியூரேஷனில் டெஃபினட்டாக லாங் டேர்மில் இந்த மாதிரியான ஒரு ஒரு டென் பர்சன்ட் கொண்டு வரது, டுவெல் பர்சன்ட் கொண்டு வரது, ஃபோர்டீன் பர்சன்ட் கொண்டு வரதுலாம் ரொம்ப ஈஸியாக கொண்டு வர முடியும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வாட்ச் பண்ணணும். ஒரு சமயம் மார்க்கெட் உங்களுக்கு அள்ளி கொடுத்துருச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃப்டர் கோவிட் இந்த லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் எல்லாருமே ஈக்விட்டி மார்க்கெட்டில் எல்லாருமே பணம் பண்ணியிருக்கோம், நிறைய பணம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸசிவ் ரிட்டர்ன்ஸ் அந்த டைமில் வந்ததுன்னா, நான் சொல்கிறது வந்து two thousand forty, two thousand forty one, forty two, forty த்ரீல இந்த மாதிரி ஒரு எக்ஸசிவ் ரிட்டர்ன்ஸ் வந்ததுன்னா நீங்கள் அப்போ வந்து ரொம்ப ஆசைப்படாமல் நீங்கள் எதிர்பார்த்த மூணு கோடி வந்ததுன்னா அப்போவே நீங்கள் எடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த டைமில் எது கரெக்டான ஸ்ட்ராட்டஜியோ அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்ரீதர், I think உங்களால் வந்து நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.